பதினான்காம் ஆண்டு விநாயகர் சதுர்த்தி திருவிழா மாங்காடு வன்னியர் பட்டூரில் இந்து அன்னையர் முன்னணி சார்பில் உலக நன்மை, குடும்பத்தில் சகல ஐஸ்வர்யம் நிலைத்திருக்க வேண்டி திருவிளக்கு பூஜை செய்தனர். காஞ்சிபுரம் மாவட்டம் மாங்காடு அருகில் உள்ள வன்னியப்பட்டூர் சாந்தி நகரில் இந்து முன்னணி சார்பில் பதினான்காம் ஆண்டு விநாயகர் சதுர்த்தி திருவிழாவை முன்னிட்டு விநாயகர் சிலை வைத்து ஐந்து நாட்கள் சிறப்பு வழிபாடு நடைபெற்றது. விநாயகர் சதுர்த்தி திருவிழா ஏற்பாட்டினை இந்து முன்னணி சாந்தி நகர் கிளை தலைவர் ஆறுமுகம் தலைமையில் கிளை நிர்வாகிகள் நடேசன், ராஜா, சாத்தப்பன், ரங்கநாதன் மற்றும் விநாயகர் நண்பர்கள் மன்றம், இந்து அன்னையர் முன்னணி பெண்கள், அப்பகுதி வாழ் மக்கள், பக்தர்கள், ஊர் பெரியவர்கள் ஆகியோர் சிறப்பான முறையில் ஏற்பாடு செய்திருந்தனர். விநாயகர் சதுர்த்தி திருவிழாவில் ஆகஸ்ட் இருபத்தி ஒன்பதாம் தேதியன்று மாலை இந்து அன்னையர் முன்னணி சார்பில் தேச நன்மைக்காகவும் குடும்பத்தில் மகிழ்ச்சி, செல்வம், ஒற்றுமை நிலைத்திருக்க வேண்டி திருவிளக்கு பூஜை நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினர்களாக இந்து முன்னணி மாநில செயலாளர் மாடம்பாக்கம் ரவீந்திரன், காஞ்சி மாவட்ட இந்து முன்னணி துணைத் தலைவர் கிருபாகரன் ஆகியோர் கலந்து கொண்டனர். சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட இந்து முன்னணி மாநில செயலாளர் மாடம்பாக்கம் ரவீந்திரன் அஷ்டலட்சுமிகளின் மந்திரங்கள் மற்றும் பாடல்களை பாடி அதனை திருவிளக்கு பூஜையில் கலந்து கொண்ட பெண்கள் அனைவரும் கூறும்படி நிதானமாக உச்சரித்து சிறப்பான முறையில் திருவிளக்கு பூஜையை வழிநடத்தினார். திருவிளக்கு பூஜையில் இந்து அன்னையர் முன்னணியில் உள்ள சுமார் நூற்றுக்கும் மேற்பட்ட பெண்கள் ஒரே மாதிரியான புடவைகள் அணிந்து உயர்ந்தவர் தாழ்ந்தவர் என்ற பாகுபாடு இன்றி ஒரே இடத்தில் அமர்ந்து திருவிளக்கிற்கு மஞ்சள் குங்குமம் வைத்து பூமாலை அணிவித்து அஷ்டலட்சுமிகளின் மந்திரங்களை சொல்லி குங்கும அர்ச்சனை செய்து தேங்காய் பழம் உணவு படைத்து திருவிளக்கிற்கு தீப ஆராதனை செய்து வழிபட்டனர். தீப ஆராதனை முடிந்ததும் திருவிளக்கு பூஜையில் கலந்து கொண்ட பெண்கள் அனைவரும் கூட்டு பிரார்த்தனையில் ஈடுபட்டனர். கூட்டு பிரார்த்தனையில் உலக நன்மை வேண்டியும் பாரத தேசத்தில் உள்ள அனைவரும் நலமுடன் சகல சௌபாக்கியத்துடன் வாழ வேண்டியும் இந்த கலாச்சாரம் தழைத்திருக்க வேண்டியும் குடும்பத்தில் மகிழ்ச்சி, செல்வம், ஒற்றுமை நிலைத்திருக்க வேண்டியும் பிரார்த்தனை செய்தனர். இந்த முன்னணி சார்பில் வைக்கப்பட்டிருந்த விநாயகர் சிலைக்கு கொழுக்கட்டை, சுண்டல், சர்க்கரை பொங்கல், வெண்பொங்கல் உட்பட பலவிதமான உணவுகள், பல வகையான கனிகள் படைக்கப்பட்டு சிறப்பு பூஜையுடன் தீப ஆராதனை நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள், அப்பகுதி வாழ் மக்கள் பலர் கலந்து கொண்டு விநாயக பெருமானை வழிபட்டனர். திருவிளக்கு பூஜை நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட பக்தர்கள், பொதுமக்கள் அனைவருக்கும் இரவு அன்னதானம் வழங்கப்பட்டது.
ஓம் பாலாயை நமஹ. ஓம் நித்யபுஷ்டாயை நமஹ.
ஓம் தீப்தாயை நமஹ. ஓம் வசுதாயை நமஹ. ஓம் வசுதாரண்யை நமஹ. ஓம் கமலாயை நமஹ. ஓம் காந்தாயை நமஹ. ஓம் அனுக்கிரகத்தாயை நமஹ. ஓம் அனகாயை நமஹ. ஓம் ஹரிவல்லபாயை நமஹ. ஓம் அசோகாயை நமஹ. ஓம் அமிர்தாயை நமஹ. ஓம் துர்காயை நமஹ. வேதநாசின்யை நமஹ. ஓம் சு- அடுத்தது புஷ்பத்தால இருக்கு. அந்த குங்கன்னாயை நமஹ. ஓம் கீர்த்தியை நமஹ. ஓம் ஸ்ரீயை நமஹ. ஓம் மோகநாசின்யை நமஹ. ஓம் அமிர்தநாசின்யை நமத. ஓம் வியாதிநாசின்யை நமஹ. ஓம் தாரித்ரிய நாசின்யை நமஹ. ஓம் பயநாசின்யை நம அந்யாயை நமஹ. ஓம் ஆரோக்கியதாயை நமஹ. ஓம் சரஸ்வத்யை நமஹ. ஓம் மகாமாயாயை நமஹ. ஓம் புஸ்தகஹஸ்தாயை நமஹ. ஓம் ஞானமுத்ராயை நமஹ. ஓம் ராமாயை நமஹ. ஓம் விமலாயை நமஹ. ஓம் வைஷ்ணவ்யை நமஹ. ஓம் சாவித்ரியை நமஹ. ஓம் வாக்தேவியை நமஹ. ஓம் பாரத்யை நமஹ. ஓம் கோவிந்த ரூபிண்யை நம. ஓம் நித்யாயை நமஹ. ஓம் கோமதி வேதமாத்ரே நமஹ. ஓம் சாரதாயை நமஹ. இயற்கையாய் அறிவொளியானாய் போற்றே. ஈரேழு முடிவில் ஆற்றல் உடையாய் போற்றி. இன்பம் தந்தாய் போற்றி. சுதே கொஞ்சம் நமஸ்காரம். நமஸ்தே கருடாரூடே டோலாசுர பயங்கரே சர்வ பாபஹரே தேவி மகாலட்சுமி நமோஸ்துதே. சர் சித்தி புத்தி பிரதே தேவி தே சதா தேவி மகாலட்சுமி நமோஸ்துதே. மாதா மகாலட்சுமி நமோஸ்துதே. இப்போ உட்காந்து புவனேஸ்வரி அம்மா ஜெகதீஸ்வரி, ராஜேஸ்வரி அம்மா பரமேஸ்வரி, புவி உலகாளும் மகசக்தி ஜெகதீஸ்வரி, ராஜேஸ்வரி அம்மா பரமேஸ்வரி. ஜோதினி கங்கிலா ஜோதினி கற்பூர ஜோதியே. அப்படியே ஜோதியை மேல தூக்கி காமிங்க. ஜோதி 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 சுயம் ஜோதி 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 பரம் ஜோதி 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 அருள் ஜோதி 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 சிவம். அப்படியே கற்பூரத்தை கீழே வச்சு கொஞ்சம் பூவை எடுத்து நல்லா கலந்து சுத்தி போட்டு தண்ணி கொஞ்சம் எடுத்து கலந்து சுத்தி போட்டு அடுத்தது ஜெய் ஸ்ரீ துர்கா, ஜெய் ஜெய் ராதே, ஜெய் ஸ்ரீ ராதே, ஜெய் ஜெய் கோவிந்த, ஜெய் ஸ்ரீ கோவிந்த. கிரியாஹீனம் பக்திஹீனம் மகேஸ்வரி, யத் பூஜிதம் மயா தேவி பரிபூரணம் ததஸ்துதே. இன்னைக்கு அந்த வழிபாடானது குறைஞ்சு போச்சு. கூட்டு வழிபாடுங்கிறது நமக்கு மந்திரங்கள் சொல்ல சொல்ல நமக்கு ஒரு வைப்ரேஷன் கிடைக்கும். அதற்காக தான் இந்த திருவிளக்கு பூஜையானது நாம தொடர்ந்து நடத்தணும் அப்படின்னு சொல்றது காரணம். நாம இன்னைக்கு இந்த விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு நாம முன்னாடி நடத்திட்டு இருக்கோம். குறைந்தபட்சம் நாம மாசத்துல ஒரு தடவையாவது நம்ம அருகாமையில் இருக்கக்கூடிய கோயில்கள்ல சேர்ந்து பண்ணுனா அவ்வளவு விசேஷமானது. நம்முடைய ஹிந்து மதம் சாதாரணமானது அல்ல. அறிவியலோடு கலந்த ஒரு மதம் இருக்குன்னு சொன்னா அது நம்முடைய ஹிந்து மதத்தை தவிர மீதி எந்த மதத்திலையும் அப்படி இல்லை. நீங்க எந்த விஷயத்தை எடுத்தாலும் அதுல அறிவியல் இருக்கும். நீங்க வைக்கக்கூடிய குங்குமமா இருக்கட்டும், சந்தனமா இருக்கட்டும், திருநீரா இருக்கட்டும், அத்தனையும் அறிவியல் இருக்கு. சாதாரண இவன் ஏதோ ஒரு சடங்குக்கு ஒரு அழகுக்கு அப்படி இல்லை. இன்னைக்கு ஸ்டிக்கர் போட்டு வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனா குங்குமத்தினுடைய மகிமை தெரியாது. ஏன் அந்த நெற்றி பொட்டுல அந்த வைக்க இடம் வைக்கிறோம்னு சொன்னா யாரும் நம்மள வசீகரம் பண்ண முடியாது ஒண்ணு. ரெண்டாவது, அதுல இருக்கக்கூடிய வேதி பொருட்களானது பிளட்டை வந்து சரியான திசையில எல்லா சீரா எல்லா இடத்துலயும் ஓட வைக்கும் அப்படின்னு சொல்லி ரிசர்ச் பண்ணி சொல்றாங்க. அதுவும் நம்ம நாட்டுல ரிசர்ச் பண்ணல, வெளிநாட்டுல எதுக்கு பெண்கள் அந்த இடத்துல குங்குமம் வைக்கிறாங்க அப்படின்னு சொல்லி அதை ரிசர்ச் பண்ணி கண்டுபிடிக்கிறாங்க. சாதாரணமா இங்க வேப்பில தோரணம், மாவில தோரணம் கட்டுறாங்க. ஏதோ ஒரு சடங்கு அப்படின்னு நாம நினைச்சிட்டு இருக்கோம். இல்ல, மாவிலைக்கு அவ்வளவு சக்தி இருக்கு. அது பறிச்சு நாம வச்சிருந்தா கூட இருபத்தி நாலு மணி நேரம் அது சுவாசம் பண்ணிட்டே இருக்குமா. எங்கெல்லாம் அந்த மாதிரி கூட்டமா நமக்கு திருவிழாக்கள் நடக்கும்போது அங்க மாவில தோரணம் கட்டுவாங்க. காரணம் என்னன்னு சொன்னா அந்த மாவிலையானது வெளியில விடக்கூடிய ஆக்சிஜன் நமக்கு தேவைப்படும். நாம விடக்கூடிய கார்பன் டை ஆக்சைடு அதை எடுத்து உட்கொள்ளும். எவ்வளவு அழகா ரிசர்ச் பண்ணி கண்டுபிடிச்சிருக்காங்க பாருங்க. இதெல்லாம் நம்முடைய மூதாதையர்கள் நமக்கு இதை ஏற்பாடு பண்ணி வச்சிருக்காங்க. அவ்வளவு ஒவ்வொரு விஷயமும் நீங்க போடக்கூடிய மெட்டியா இருக்கட்டும், வளையலா இருக்கட்டும், எல்லாமே அறிவியல். ஆகையினால்தான் நாம குறைந்தபட்சம் நாம மாசத்துல ஒரு தடவையாவது இந்த விளக்கு பூஜையை தொடர்ந்து நடத்தணும். ஒரு ஆன்மீக இதை நடத்தினவர் கிருபானந்தன். இந்த மாவட்டத்தை காஞ்சிபுரம் மாவட்டத்தை பார்த்துட்டு இருக்காரு. காஞ்சிபுரம் மாவட்டத்தினுடைய மாவட்டத்தினுடைய துணைத் தலைவர் பக்கத்துல பட்டுல தான் இருக்காரு. அவரு முயற்சியால இன்னைக்கு இந்த